ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 916. ஓம் சமுத்திர சம காம்பீர்யாய நமக. கடலை போல் கம்பீரமாக இருப்பவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீமத் ராமாயணத்தில் ஸ்ரீராமனின் குணாதிசயங்களை வால்மீகி முனிவரிடம் நாரத மகரிஷி வர்ணித்து பேசும்போது பல உவமைகளை எடுத்து காட்டுகிறார். படிப்பவர் நேரிடையாக ஸ்ரீராமனை கொண்டு வந்து நிறுத்துவது போல் இருக்கும் வால்மீகியின் அனுபவம் கலந்த கவிதை நயம். தர்மத்தை காப்பவன், வேத வேதாந்த தத்துவங்களை அறிந்தவன், தனது தர்மத்தையும் தம்மை சார்ந்த ஜனங்களின் தர்மத்தையும் காப்பவன். நதிகள் சமுத்திரத்தை சென்றடைவது போல் சாதுக்கள் ராமனை வந்தடைகிறார்கள். வீரத்துக்கு விஷ்ணு போன்றவர், காண்பதற்கு பிடித்தமாக இருக்க சந்திரன் போன்றவர், கோபத்தில் காலாக்கினி போன்றவர், மன்னிப்பதில் பூமிக்கு ஒப்பானவர், தைரியத்தில் ஹிமவான் போன்றவர், கம்பீரமாக இருப்பதில் சமுத்திரத்திற்கு இணையானவர். கம்பீரம் என்றால் உயர்ந்து நிற்பது. சமுத்திர கரையில் நின்று பறந்து விரிந்திருக்கும் கடலை பார்த்தால் மறுகரை எது என்று தெரியாமல் பறந்து விரிந்து தோற்றமளிக்கிறது சமுத்திரம். ஆழம் காண முடியாதது சமுத்திரம், கடக்க முடியாதது சமுத்திரம். ஸ்ரீ சாய்பாபா பகவானுடைய சாரூபியத்தை பெற்றவர், ஸ்ரீராமனிடம் மனதை கொடுத்தவர், ராம பக்தர்களுக்கு ராமனாகவே காட்சி கொடுத்தவர். ஆகவே சுவாமிஜி பாபாவையும் ஸ்ரீராமனை போலவே சமுத்திரம் போல் கம்பீரமானவர் என போற்றுகிறார். ஸ்லோகம் 917. ஓம் சங்கல்பரகிதாய நமக. எதிர்பார்ப்புகள் எதுவும் இல்லாதவருக்கு நமஸ்காரம். தங்குமிடம் என்று ஒன்று கிடையாது, உடைமைகள் எதுவும் இல்லை, உற்றார் உறவினர்கள் யாரும் இல்லை, இவ்வுலகில் எதிலுமே பற்று அறவே கிடையாது, எந்தவித செயல்களிலும் ஈடுபட வேண்டிய அவசியமும் இல்லை. அத்தகைய முற்றும் துறந்த ஒரு பகீரான பாபாவிற்கு எதிர்பார்ப்புகள், விருப்பங்கள், பற்றுகள் என்ன இருக்க முடியும்? அவர் சங்கல்பம் என்ற ஒன்றே இல்லாதவர். சத்சங்கத்திலிருந்து இந்த நிசங்கத்துவம் பற்றின்மை உண்டாகி படிப்படியாக அது ஜீவன் முக்தி நிலைக்கு கொண்டு விடுவதாக ஆதிசங்கரர் அருளியுள்ளார். குருவிடமிருந்து பாபாவிற்கு இந்த சங்கல்பமின்மை உண்டாகி ஜீவன் முக்த நிலையை அவர் எட்டிவிட்டார். அந்த நிலையை எட்டிய பின்னரேதான் அவர் உலகுக்கு அறிமுகமானார். அவருடைய சீரடி வாசம் முற்றிலும் உலக நலனுக்காகவே, மக்களை உய்விக்கவே. அன்று உருவத்துடன் செயல்பட்டு வந்த ஸ்ரீசாயி இன்று அருவமாகி இருந்து அருள்பாலித்து வருவதை நாம் கண்கூடாக காண்கிறோம். ஸ்லோகம் 918. ஓம் சம்சாரதாவ காரியங்கரையே நமக.
சம்சாரத்தில் ஏற்படும் துன்பங்களை போக்குபவருக்கு நமஸ்காரம். சம்சார பந்தங்களிலிருந்து விடுபடுவதால் தான் இன்ப துன்பங்களின் பாதிப்புகளிலிருந்து விடுதலை என சான்றோர்கள் சொல்லி கேட்டிருக்கிறோம். அது சாத்தியமா? ஸ்ரீ சாய்பாபா கையாளும் முறை பற்றி ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதியுள்ளதை படித்து ஓரளவு நாம் புரிந்து கொள்வோமா? தம்மை அண்டி வரும் பக்தர்கள் வரும்போது என்ன நிலையில் எந்த கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பாபா அசட்டை செய்வதில்லை என்பது பலரையும் வியக்கச் செய்யும் ஒரு விசேஷமான குணாதிசயம். தம்மை அண்டி வரும் பக்தர்களுக்கு ஆன்மீக நலன்கள் பெறுவதுதான் லட்சியம் எனும் எண்ணத்தை வெளிக்காட்டாமல் நேரடியாக அவர்களது லௌகீக விருப்பங்களை அறிந்து கொள்ளும் தன்மையுடன் பாபா வரவேற்கிறார். மனிதனுக்கு அஸ்திவாரமாக இருப்பது இந்த பௌதீக உடலும் அதன் உறுப்புகளும் என்றும், அதன் மேல் ஆன்மீக மாளிகை ஒன்று எழுப்ப முற்படுவதற்கு முன் அதன் தேவைகளை கவனிக்க வேண்டும் என்றும், அது ஒன்றே வாழ்க்கையின் குறிக்கோள் என்றும் பாபா உணர்ந்திருந்தார். பாபாவிடமிருந்து ஒரு நிவாரணம் பெற்றால் அது ஒரு பன்முனை பரிசு. தமது அமானுஷ்யமான சக்திகளை பிரயோகித்து துயர்துடைக்கும் போது பாபா பக்தன் உள்ளத்தில் அவரிடம் பிரமிப்பையும் மதிப்பையும் நிரம்பச் செய்து அவனுடைய நன்றி உணர்ச்சியையும் பிரேமையும் எழச் செய்து விடுகிறார். தெய்வாம்சம் என்பதின் அடிப்படை இலக்கணங்கள் மனதில் தோற்றுவிக்கப்பட்டு பலப்படுத்தப்படுகிறது. ஆன்மீக பாதையில் தன்னை நடத்தி செல்லக்கூடிய ஒரு பேசும் நடமாடும் தெய்வம், குருவாகிய தெய்வம் கிட்டிவிட்டதை பக்தன் உணர்ந்து விடுகிறான். பெரும்பான்மையோர் நம்பிக்கையுடன் எதிர்பார்க்கக்கூடிய மாபெரும் வரப்பிரசாதம் அன்றும் இன்றும் இதுவே. அத்தகைய குரு தெய்வத்திடம் பக்தியுடன் சென்றால் அவர்களது லௌகீக ஆன்மீக பிரச்சனைகள் யாவும் தீர்க்கப்பட்டு விடுகின்றன. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.